நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த இன்றைய ராசிக்கு 12 ராசிகளுக்கும் இன்றைய பலன்களை சொல்ல இருக்கிறோம். இப்பொழுது நாம் இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். வருடம் சார்வரி வருடம், நாள் 12.01.2021, கிழமை செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி மாதம் தனுசு மாதம், தமிழ் தேதி 28ஆம் தேதி, அயனம் தட்சிணாயனம், ருது ஏமந்த ருது, பட்சம் இன்று அமாவாசை, நட்சத்திரம் மூல நட்சத்திரம் காலை 7:10 மணி வரை, பிறகு பூராட நட்சத்திரம். திதி சதுர்த்தி திதி பகல் 11:48 வரை, பிறகு அமாவாசை திதி வருகிறது. இப்போது யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாக்கத்தம் அர்ச்சனம், அமிர்த யோகம் சித்த யோகம் கலந்து வருகிறது. கரணம் சகுனி சதுஷ்பாத்தம் நாகமம். சந்திராஷ்டமம் இன்னைக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. தினங்கள் இல்லை தினம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:39 காலை, சூரிய அஸ்தமனம் மாலை 5:56. இன்றைய ராகு கால நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, சூப்பரான நாள். சில பேருக்கு செவ்வாய்க்கிழமையே ஆகாது, எதுக்கும் செவ்வாய்க்கிழமையா அன்னைக்கு போய் செய்கிறதா அப்படிம்பாங்க. குறிப்பாக இந்த மேஷ ராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் செவ்வாய் உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் அதை கூட எடுத்துக்கலாம். செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமானை வணங்க வேண்டிய ஒரு நாள் இன்று. செவ்வாய்க்கிழமையாக வருது, அனுமன் ஜெயந்தியாக வருது, பிரமாதமான ஒரு நாள். அனுமரை அதாவது வணங்க வேண்டும். குறிப்பாக இந்த ஸ்ரீராமர் என்று சொல்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அனுமன் ஒரு தடவை நீங்கள் ஸ்ரீராமன் சொன்னால் அங்கே வந்து பக்கத்தில் நிற்கிறவர் அனுமர் வந்து நிற்கிறார் உடனே. அந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்ரீராம பக்தர் அவர். அதனால் இன்றைக்கி அனுமன் ஜெயந்தின்ற போது அனுமன் சாலிசான்னு இருக்குங்க, ஒரு 84 அடி இருக்குது. அதை நீங்கள் தினமும் படித்து பாராயணம் பண்ணலாம். ரொம்ப சிறப்பான ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு இது இருக்கும். அதை படிக்க படிக்க ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. சரி, நம்ம இப்போது இன்னொரு விஷயம் நான் இப்போ பரவலாக பார்த்துட்ருக்கேன். குலதெய்வம்னா என்னான்னு கேட்குறாங்க சில பேர். குலதெய்வத்தை நம்ம கண்டிப்பாக வணங்கணுங்க. குலதெய்வத்துக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு குலதெய்வத்துக்கு உங்களுக்கு உருவம் இருக்குது, படம் இருந்தால் படம் வச்சுக்க வணங்குங்க. சில பேருக்கு உருவம் இல்லாதது கூட இருக்குது. அது இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த திருநாமத்தை சொல்லி வரலாம். குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. அதுக்கப்புறம்தான் இஷ்ட தெய்வம். உங்களை நிழல் போல் காக்கக்கூடிய தெய்வம் சொன்னால் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். சரி, நம்ம ராசிக்குள் செல்லலாம். இன்றைக்கி மேஷ ராசி அப்படின்னும் பொழுது ராசி அதிபதி நல்லா இருக்கிறார், ஆட்சி நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு வீட்டில் அந்த வீட்டு அதிபதி இருந்தால் அவர் எப்படி இருப்பார்? அவரை நம்ம போய் நம்ம அசைக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இப்போ மற்ற இடத்துல இல்லைன்னா இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆட்சி பெற்றதால் அற்புதமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்குது. பணவரவு கண்டிப்பாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம். சுப தினம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கூட நடத்தலாம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் அந்நிய மொழிகள் பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. உங்களுக்கு தாயாருடைய உடல்நிலை சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி சுகஸ்தானம் ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு நாள், எந்த ஒரு குறைவும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஒரே ஒரு இது என்னென்னா, கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு 4ஆம் வீட்டை 3 கிரகங்கள் பார்க்குறதால ஓரளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். குரு பார்க்க கோடி நன்மை.
இப்போது பாக்கிய நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது rishabam. rishabam அப்படின்னும்போது இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் வருதுங்க. கொஞ்சம் இந்த ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. புது வழக்கமாக செய்யும் வேலையை செஞ்சுட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பண வரவு பொருள் வரவு நிச்சயமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கிறது. தைரிய வீரியஸ்தானத்தை 3 கிரகங்கள் பார்க்கறது. அப்போ ரொம்ப அசாத்திய தைரியம் ஏற்படும். நீங்கள் வெளிநாடு போகலாமான்னு யோசனையில் இருந்தீங்கன்னா தைரியமாக கிளம்புங்க. நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாலாம் இடத்த அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாயாருக்கும் இல்லை தாயார் வழி சொந்தங்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அடுத்தது உங்களுக்கு படிக்கும் மாணவ மாணவர்கள் கொஞ்சம் அதிக சிரத்தையோடு தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சொந்த தொழில் புரியும் நண்பர்கள் நல்லா பண்ணுவாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூத்த சகோதரன் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார். எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது டிலே ஆகும் அப்படின்றோம். அடுத்தது மிதுனம். மிதுன ராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிட்டார். இருந்தாலும் சுக்கிரன் உங்கள் வீட்டை பார்க்குறார். அதனால் ரொம்ப எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கனிவாக நடந்து, ஏற்கனவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப திறமைசாலிகள். யாரிடம் எப்படி பேசணும் எப்படி பழகணுன்ற அந்த நுணுக்கம் தெரிந்தவர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் சுக்கிரன் பார்க்குறார், சந்திரனும் பார்க்குறார், ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பார்க்குறார். அப்படின்னா மூணாம் இடத்து அதிபதி சூரியனும் பார்க்குறார். அதனால் உங்களுக்கு தைரியம் மிகுதி ஏற்படும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணவரவு வரக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் போகும். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சியல் வரும்.
அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். சொந்த தொழில் புரியும் அன்பர்களாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் கிட்ட கூட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இன்றைக்கி வேலைகளை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, சொந்த தொழில் புரியும் அன்பர்களும் சரி, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது கடகம். கடகராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்து அதிபதி போய் 7ல் போய் உட்காந்துருக்கார். அதாவது ராசி அதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் எந்த ஒரு குறையும் இல்லை. ரெண்டாம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் செல்வம் செல்வாக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. குரு பார்க்க கோடி நன்மை, எந்த ஒரு குறையும். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்கிங்க. தாயார் வழி உறவினர்கள் உங்களுக்கு பகை நிலை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறோம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எந்த குறையும் இல்லை. தைரிய வீரியஸ்தானம் இன்றைக்கி வலுப்பெறுகிறது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு நிலை. பாக்கிய குறைவு ஏற்படுகிறது அப்படின்ற 9ஆம் இடத்தை சனி பார்க்கறது பாக்கிய குறைவு. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் பகைமை பாராட்டக்கூடிய ஒரு நிலை. இன்றைக்கி வேலைக்கு போகிறவங்க சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இல்லை. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது சிம்மம். சிம்மம் அப்படின்னும்போது ராசியை எந்த கிரகம் பார்க்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த கிரகமும் பார்க்கலாம். இருந்தாலும் அந்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார், 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப ஆரோக்கிய மிகுதி ஏற்படக்கூடிய நிலை. கடன் சுமை படிப்படியாக குறையும், எந்த குறவும் இல்லை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் இருக்கும். இருந்தாலும் சமூகத்திலேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ எங்கேயாவது ஒரு அசிங்க குறைவு, அவமான குறைவு, கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. மற்றபடி இன்றைக்கி வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தாய்மாமன் உறவில் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக உண்டு.
அடுத்தது கன்னி. கன்னி ராசியை குரு பார்க்கிறார். செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இருந்தாலும் இரண்டாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் சனி பகவான் பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள்ள உறவு முறை, அதாவது என்னென்னா சண்டை சச்சரவு வருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க பொருள்னா நீங்களும் பொருள்னா அவ்வளோதான், வேலைக்கு ஆகாது, பிரச்சனை ஆகிடும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கிய நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு செல்ல பிரியப்படுவீர்கள், தாராளமாக போயிட்டு வாங்க. கோயில்களுக்கு திருக்கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்றைக்கி வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செயல்படக்கூடிய ஒரு நாள். சுக்கிரன் பார்க்கிறார். உங்கள் 2க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் பார்க்கறதால் கலைத்துறையில் ஈடுபடும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். நல்ல லாபத்தை அதாவது சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அடுத்தது துலாம். துலா ராசியை பொறுத்தவரையிலையும் ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தான் டென்ஷன் ஆகிடுவீங்க, மற்ற குறைகள் ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரும். மூணாம் இடத்துல தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார், சந்திரன் இருக்கிறார். உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதியெல்லாம் மூணாம் இடத்துல இருக்கிறாங்க. ரொம்ப தைரியம், அசாத்திய தைரியத்தால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். அப்போ ஏன் டென்ஷனாக இருக்கிறீங்க? தாயாருடைய உடல்நிலை சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் சிறப்பாக இயங்கும். ஒரு சிலர் வண்டிகளால், அதாவது வாகனங்களால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு தினம் கூட சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு 6ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதால உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படலாம். எதிரிகளால் தொல்லை ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் ஆதாயம், பணவரவு, பொருள் வரவு இருக்கிறது. திடீர் ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். அவங்களுக்கு வராக்கடன்கள் வசூலாக்கக்கூடிய ஒரு நிலை.
புதையல் கண்டுபிடிச்ச மாதிரி திடீர்னு இது போக கொடுத்த காசு திடீர்னு வந்து நின்னா உங்களுக்கு திக்குமுக்கான போக மாட்டீங்களா? அது மாதிரி தான். அதோட 10ஆம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார், கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறார், எந்த ஒரு குறையும் இல்லை. வேலையில் எந்த ஒரு வேலை பார்ப்பவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு நாள். இன்று செலவுகள் கண்டிப்பாக வரக்கூடிய நாள், சுப செலவுகளாகவே இருக்கும் அப்படின்றோம். இந்த விருச்சிக ராசி கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிறவங்க, ஆனால் கேது பகவான் உட்காந்து ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஆயிடுச்சு. எதையும் செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஏழரை முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் இன்னும் அதே ஒரு டென்ஷனில் இன்னும் வெளியிலேருந்து மீளலைன்னு நான் நினைக்கிறோம். நாங்கள் நினைக்கக்கூடியது கேது உட்காந்து உங்களை ஞானகாரகன் ரொம்ப சிந்திக்க வைக்கிறான், தனிமை விரும்பி ஆக்குகிறான்னு சொல்லலாம். பணவரவு திருப்திகரமாக இருக்குது, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குது, தைரிய வீரியஸ்தானம் அதை விட சிறப்பு. என்ன பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அவ்வளோதான ஒழிய மற்றபடி எந்த குறையும் இல்லை. இல்லை அப்படின்னா அவங்க ஒரு சிலருக்கு உடம்பு முடியாமல் போகலாம். உங்கள் ராசி அதிபதி 6ஆம் வீட்டில் போய் உட்காந்து அடுத்தவங்களை விரட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். எல்லாரும் ஓடி ஒளிவாங்க எதிரிகள்லாம். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும், கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கலாம். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஒரு சிலருக்கு அந்நிய மொழிகள் பேசும் அன்பர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தகப்பன் வழி சொந்தங்கள் மற்றும் தாய்மாமன் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இன்று அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் சிறப்பாக இருக்கிறது. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு இரவில் உறக்கம் வராது, டென்ஷன் ஆகிடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி குறைகள் ஒன்றும் இல்லை. தனுசு ராசி அன்பர்கள், ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார், 2ல் குரு பகவான் இருக்கிறார். தனவரவு பணவரவு திருப்தியாக இருக்குது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
வண்டி வாகனம் செலவு வைக்கும். தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் குறவு கிடையாது. உங்களுக்கு பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள். அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஆதாயம். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஆரோக்கிய சிறப்பு இருக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாள். இன்று சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கும் எந்த ஒரு குறைவும் இல்லை. இருந்த போதிலும் 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுத்த காரியங்களில் சுணக்கம் ஏற்படும். 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆன்மீக சிந்தனையில் மேலோங்கி திருக்கோயில்களுக்கு சென்று திருப்பணிகள் செய்வீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது மகரம். மகரம் அப்படின்னும் பொழுது இந்த ராசி அதிபதி அங்கேயே உட்கார்ந்துருக்கார். ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். தைரிய வீரியஸ்தானம் தான் அடிபட்டு போகுது. மற்றபடி எந்த குறையும் இல்லை. எடுத்த காரியங்கள் எடுக்கலாமா வேணாமான்னு அதிக டிலே ஆகும். அப்படி எடுத்தாலும் இன்னும் சுணக்கம் ஏற்படும், காலதாமதம் ஆகும் அதை முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறோம். அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஆதாயம். இன்னைக்கு சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு நாள். புத்திர புத்திரிகளால் ஒரு பரவசம் அடையக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது. பாக்கிய நிறைவு பெறுகிறீர்கள். இருந்தாலும் இன்றைக்கி கடின உழைப்பு சிந்தினால்தான் நீங்கள் ஓரளவுக்கு ஆஃபீஸை விட்டு வெளில வர முடியும். நிறைய லெபோரியஸ், அதிக வேலை பளு இருக்கும். சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கும் அதே நிலைதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்த போதிலும் உங்களுக்கு உங்கள் 11ஆம் இடத்தில் கேது இருப்பது ஒரு ஆன்மீக சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நிலை. 12இல் சுக்கிரன் இருக்கிறார், சந்திரன் இருக்கிறார். பெண்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பெண்கள்னு எடுத்துக்க சொல்லக்கூடாது, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்க துணிமணி வாங்குவாங்க, வீட்டுக்கு வேண்டியான சாமான்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். இப்பொழுது கும்பராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார், எந்த ஒரு குறையும் இல்லை. பண வரவு மாத்திரம் சிறப்பாக வரும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. சுகஸ்தானம் அதை விட திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த குறையும் இல்லைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பணவரவு பொருள் வரவு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீர் ராஜயோகம் அமையும். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 9ஆம் இடத்து சனி பார்க்குறார். நீங்கள் இது மாதிரி காலகட்டங்களில் பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். எதாவது வெளியில் போக ஆரம்பிச்சிங்கன்னா வழியில் பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகலாம், இல்லை வேறு எதாவது பஸ்ஸே வராமல் போகலாம், காற்று கிடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வெளியூர் பிரயாணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். அதனால் வந்து சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் நல்ல சிந்தனை பண்ணி நல்ல சிறப்பாக செஞ்சு நல்ல லாபத்தை ஈட்டுவீர்கள். வேலைக்கு செல்லும் அன்பர்களும் கொஞ்சம் ப்ராப்பராக செஞ்சு மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு நாள். சுப செலவுகள் தான் ஆகும் அப்படின்றோம். இப்போது மீன ராசி நம்ம பார்க்க இருக்கிறோம். மீன ராசி அப்படின்னும் பொழுது ராசியே சனி பகவான் பார்க்குறார். ராசி அதிபதி உங்களுக்கு 11ல் இருக்கிறார், மாபெரும் சிறப்பு. இப்போ மீன ராசி இப்போ கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ராசின்னு நம்ம பல பதிவுகளை சொல்லிகிட்ருக்கோம். பட் இன்றைய பலனை நம்ம வாசிக்கும் பொழுது கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, நைட்டில் தூக்கம் வராது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். கம்யூனிகேஷன் பாவம் சிறப்பாக இருக்குது இன்றைக்கி. அதாவது பிபிஓ சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் சிறப்பாக ஓடும். அதனால் ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளால் மேன்மையடையக்கூடிய ஒரு நாள். சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு நாள். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, விட்டு கொடுத்தல் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதிய நட்புகள் மலரக்கூடிய ஒரு நாள்.
8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். சமூகத்தில் இல்லை வெளியில் போய் ஜஸ்ட் நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷனுக்கோ போகிறீங்க, யாரோ அறிமுகம் இல்லாத நபர் ஏதோ ஒரு பிரச்சனையில் சண்டை சச்சரவு வருதுன்னா நீங்கள் சரி பரவாயில்ல நம்ம தாழ்ந்து போகிறது நல்லது தான் வந்துடணும். அங்கே போய் உங்கள் வீரியத்தை காட்டி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வர வேண்டாம். அப்படி ஒரு சிலருக்கு ஒரு சம்பவங்கள் கௌரவ குறைச்சல்கள் ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் நீங்கள் ஆன்மீக சிந்தனை ஒரு சிலருக்கு மேலோங்கும். பிரயாணங்களில் சில போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நீங்கள் போயிட்டு வரலாம், போயிட்டு வாங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. ஆன்மீக பயணம் செல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள். வேலைக்கு செல்லும் அன்பர்கள் மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மீனராசி மட்டுமல்ல, 12 ராசியும் இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. அனுமன் ஜெயந்தி, அதாவது அனுமாரை, அதாவது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அனுமனை வணங்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்லது நடக்கும். அதுவும் அனுமன் சாலிசாவை சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு மந்திரம் அனுமன் சாலிசா.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.